வசந்தம் ஐடியில் ஒர்க் ஆகுதுண்ணா Morpho device L zero model. ஆனால் இந்த கோ பாயிண்ட் ஐடியில் மட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
அதாவது நண்பா, எல் ஒன் ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா நியூ மாடலு. அது வந்து இந்த சாஃப்ட்வேர் ப்ராப்ளம் போயிட்டுருக்குது, அதனால் வந்து இப்போ ஒர்க் ஆகாமல் இருக்குது. அதே இந்த பிரச்சனை சரி பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டு, இந்தியன் கவர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதன் பிறகு அந்த டிவைஸ் தான் அனைத்து ஐடிக்கும் ஒர்க் ஆகும். மற்றபடி ஹண்ட்ரட் மாடல் மந்த்ராவாகட்டும் மார்கோவாகட்டும் ஹண்ட்ரட் மாடல் ஒரு சில ஐடி கம்பெனியில் மட்டும்தான் இப்போதைக்கு ஒர்க் ஆகுது. மற்றபடி எல் ஒன் மட்டும்தான் இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் முடிஞ்ச பின்னாடி ஏ டு ஜெட் அனைத்து ஐடிக்கும் ஒர்க் ஆகும். ஏ இ சேவை மையம், இ சிஎஸ்ஐடி அனைத்துக்குமே ஒர்க் ஆகும். அதனால் நம்ம பொறுமை காத்து தான் ஆகணும் நியூ மாடல் அப்டேட் ஆகிற வரைக்கும். அது வரைக்கும் இப்போதைக்கு எதில் ஒர்க் ஆகுது உங்களுக்கு அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் மாடல் பெரும்பாலும் வசந்தமில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. மற்ற மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் அந்த கம்பெனியுடைய கஸ்டமர் கேர் கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி மறுபடியும் ஒர்க் பண்ணுற மாதிரி கூட என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை சொல்லுவாங்க.